வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியலுக்கு விடை கொடுக்கின்றார் மஹிந்த யாப்பா. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் உள்ள உணவகங்களில் திடீர் சோதனை. சம்பந்தன் இறந்தும் கையளிக்கப்படாத உத்தியோகபூர்வ வீடு. அனுரவுடன் கைகோர்க்க சஜித் தரப்பில் இணக்கம். தமிழரசுக் கட்சியில் ஸ்ரீதரன் ஸ்ரீநேசன் ஆகியோரை நீக்குவதில் தீவிர திட்டம். விவசாயிகளின் உரமானியத்தை நிறுத்தினால் காத்திருக்கும் அபாயம். பொதுத் தேர்தலுக்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ள மொத்த சுயேட்சை குழுக்கள். இனப்பிரச்சினைக்கு தீர்வு அனுர அரசு வெளியிட்ட அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். இந்த வருடம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை பத்திரிகை ஒன்றுக்கு நேற்று வழங்கிய விசேட நேர்காணலில் அவர் இதனை கூறியுள்ளார். இந்நிலையில் அரசியலில் தாம் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி மூன்று வருடங்களாக அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்நிலைமையினால் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்று தனது எதிர்கால வாழ்க்கையை நடத்த உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தாம் இதுவரை எந்தவொரு தேர்தலிலும் தோற்கடிக்கப்படவில்லை எனவும் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகரப் பகுதியில் அமைந்துள்ள உணவகங்களிற்கு திடீர் சுற்றிவளைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சுற்றிவளைப்பானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரில் அமைந்துள்ள உணவகங்களில் புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தினர், சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து இந்த திடீர் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டுள்ளனர். சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் சில உணவகங்களில் காலாவதியான பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து அக்கடைகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இரண்டு உணவகங்களை மூடப்பட்டு சில திருத்த வேலைகளை மேற்கொண்ட பின்னர் அவற்றை திறந்து நடாத்த முடியும் எனவும் உணவக உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் உணவக சுற்றிவளைப்பு பரிசோதனை நடவடிக்கையில் புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பி சத்யரூபன் தலைமையில் சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து இந்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ஆர் சம்பந்தனுக்கு கொழும்பு ஏழு மகாகமசேகர மாவத்தையில் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அமைச்சரவையின் அனுமதியுடன் அவரது பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டது.
இந்த வீட்டை மீண்டும் அரசாங்கத்திடம் பெறுவதற்கு முன்னைய அமைச்சரவை முடிவை மாற்றி புதிய அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் நீதித்துறை மாகாண சபை உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் பெற்றுக்கொள்வதற்கான அமைச்சரவை பத்திரத்தை அன்றைய அமைச்சர் தினேஷ் குணவர்த்தனவிடம் அமைச்சு கையளித்துள்ள போதிலும் ஆட்சி மாற்றத்துடன் தாபினட் அங்கீகாரம் நிறுத்தப்பட்டதாக அறிய முடிகின்றது. புதிய அமைச்சர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிடம் இதற்கான பத்திரத்தை கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறும் பட்சத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒத்துழைக்கும் என்று அதன் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த அறிவிப்பானது நேற்றைய தினம் விடுக்கப்பட்டுள்ளது. ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் ஹாசிம், மனோ கணேசன், தயாசிரி ஜெயசேகர மற்றும் டலஸ் அழகப்பெரும ஆகியோரே இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். தமது தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். மேலும் அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்னெடுக்கப்படும் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்த மாட்டோம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி பதவியை வகிக்கும் அதே கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற மக்கள் அனுமதிக்க கூடாது என்றும் அவர்கள் கருத்துரைத்துள்ளனர். இலங்கையில் அரசியலில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவை சர்வதேச நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளன. இவ்வாறான மாற்றங்கள் வெறுமனே இலங்கை அரசியலில் மட்டுமன்றி தமிழ் அரசியல் கட்சிகள், முக்கியமாக தமிழ் தேசியம் பேசும் கட்சிகளின் நகர்வுகளிலும் நிகழ வாய்ப்புள்ளதாக அறிய முடிகின்றது. கடந்த காலங்களில் தமிழரசு கட்சிக்கு யார் தலைவர் என்ற பிரச்சினை மிக தீவிரமாக பேசப்பட்டது. அதன் பின்னர் தமிழ் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்குவது குறித்து பல விவாதங்களும் நடைபெற்றன. இவ்வாறு ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளிலும் தமிழ் அரசியல்வாதிகள் தமது கருத்து வேறுபாடுகளால் முரண்பட்ட வண்ணமே உள்ளனர். இதன் உச்சகட்டமாக தற்போது தமிழரசு கட்சியில் இருந்து ஸ்ரீதரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோரை நீக்குவதற்கு தீவிர திட்டம் நடாத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட உரமானியத்தை இடைநிறுத்த வேண்டாம் என முன்னாள் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரியுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளை சந்தித்த போதே அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் சட்டத்தின் கீழ் உரமானியத்தை பொதுத் தேர்தல் முடியும் வரை இடைநிறுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்திருந்தது.
இந்நிலையில் உரமானியம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும், இல்லையென்றால் அடுத்த பருவத்தில் நெல் அறுவடை குறைவடைந்து அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகும் எனவும் மஹிந்த அமரவீர எச்சரித்துள்ளார். இந்த பருவத்தில் பதினையாயிரம் ரூபாவாக இருந்த உரமானியத்தை இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சபை தீர்மானித்ததாகவும், ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அக்டோபர் முதலாம் திகதி முதல் அதனை நடைமுறைப்படுத்த புதிய ஜனாதிபதி தீர்மானித்துள்ளதாகவும் மஹிந்த அமரவீர தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளார். குறித்த சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் லசந்த அழகியவண்ண, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஜெகத் புஷ்பகுமார ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக மொத்தம் முப்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கையானது செப்டம்பர் இருபத்தைந்தாம் திகதி தொடக்கம் அக்டோபர் முதலாம் திகதி வரையான தகவலாகும். இதன்படி மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திகாமடுல்ல மற்றும் திருகோணமலை என்பன அதிகளவு கட்டுப்பணங்களை செலுத்தியுள்ள மாவட்டங்களாகும். இந்நிலையில் இலங்கை நாடாளுமன்றை கலைப்பது தொடர்பான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடனான வர்த்தமானி செப்டம்பர் இருபத்தைந்தாம் திகதி வெளியானது. அதன்போது எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாகவும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி புதிய நாடாளுமன்ற அமர்வு கூடவுள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. மேலும் அக்டோபர் நான்காம் திகதி முதல் பதினோராம் திகதி நண்பகல் வரையில் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலின் பின்னர் அமையவுள்ள புதிய நாடாளுமன்றத்தில் புதிய அரசமைப்பை உருவாக்குவதன் மூலம் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதன்போது செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அரசை அமைப்பதற்காக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாகவே அரசு அமைக்கப்படும். எம்முடைய விஞ்ஞாபனத்துக்கு அமைய இனப்பிரச்சினைக்கு தீர்வை வழங்க புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும். அவ்வாறு உருவாக்கப்படும் அரசமைப்பு நாட்டு மக்களிடம் வழங்கப்பட்டு அவர்களின் கருத்துக்களுடன் கூடிய கொள்கை மற்றும் வேலை திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். புதிய அரசு ஆட்சி அமைத்ததை தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்தார். எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.